வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. மனிதனுக்கு ஒரு பொருள் கிடைக்கும் வரையில் அதை பற்றிய மோகம், தேடிய பொருள் கிட்டியதும் அதன் மேல் வைத்திருந்த ஆசை கரைந்து போய் புது சங்கடங்கள் மனிதனை பீடிக்கும். போர் புரிவதும் பகைவனை கொல்வதும் சத்திரிய தர்மமாக இருந்தாலும் சகோதரர்களை கொன்று சம்பாதித்த பதவியும் செல்வமும் என்ன சுகத்தை தரும்? இதைத்தான் அர்ஜுனன் கண்ணனிடம் யுத்தம் ஆரம்பிக்கும் தருவாயில் முறையிட்டது. அதற்கு சமாதானமாக கண்ணன் தர்மத்தை பற்றியும் கடமையை பற்றியும் உபதேசம் செய்தான். ஆயினும் அர்ஜுனன் சொன்னதில் உண்மை இல்லாமலில்லை. பாண்டவர்கள் கௌரவர்களை ஜெயித்துவிட்டு சம்பூர்ண ராஜ்ய பதவி அடைந்தார்கள். பிறகு கடமையை உத்தேசித்து ராஜ்யபாரம் வகித்து நடத்தினார்கள். ஆனாலும் எதிர்பார்த்த சந்தோஷம் அடையவில்லை. வெற்றி பெற்று ராஜ்யாதிபத்தியம் அடைந்த பாண்டவர்கள் திருதராஷ்டிரனை எவ்விதம் நடத்தினார்கள் என்று ஜனமேஜயர் கேட்க வைஷம்பாயனர் கதையை சொல்கிறார். துக்க சாகரத்தில் மூழ்கிய திருதராஷ்டிரனிடம் எல்லா விதத்திலும் கௌரவம் காட்டியே பாண்டவர்கள் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். எல்லா காரியங்களையும் திருதராஷ்டிரனிடம் அனுமதி பெற்றே பாண்டவர்கள் யுதிஷ்டிரன் தலைமையில் ராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தார்கள். பெற்ற 100 மக்களையும் கனவில் பெற்ற தனத்தைப் போல இழந்த காந்தாரியை குந்தி தேவி மிகவும் அன்போடும் பக்தியோடும் பார்த்து வந்தாள். திரௌபதியானவள் அவர்கள் இருவரையும் சமமாகவே பாவித்து பணிவிடை செய்து வினயமாகவே நடந்து கொண்டாள். திருதராஷ்டிரனுடைய மாளிகையில் அவனுக்காக சிறந்த சயனாசனங்கள், ஆடை ஆபரணங்களையும் யுதிஷ்டிரன் அமைத்தான். அவனுக்கு பலவிதமான பட்சணங்களையும் ஆகாரங்களையும் செய்து அனுப்பி வைத்தான். கிருபாச்சாரியார் திருதராஷ்டிரனுடன் வசித்து வந்தார். வியாசர் அவனுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய கதைகளை சொல்லிக் கொண்டு வந்தார். அரசியல் விவகாரங்களை யுதிஷ்டிரன் திருதராஷ்டிரனை அவ்வப்போது கேட்டு அவனுடைய அனுமதியின் மேல் செய்வது போலவே செய்து வந்தான். ராஜாவான தர்மபுத்திரன் திருதராஷ்டிரனுக்கு வருத்தம் உண்டாகக்கூடிய பேச்சு ஏதும் பேசாமல் ஜாக்கிரதையாக இருந்தான். பல தேசங்களிலிருந்தும் வரும் மன்னர்கள் கௌரவ சிரேஷ்டனான திருதராஷ்டிரனை முன்போல் மகாராஜனாகவே உபசரித்தனர். ஸ்திரீகள் காந்தாரிக்கு பணிவிடை செய்வதில் ஒரு குறையும் இல்லாமல் பார்த்து வந்தார்கள். யுதிஷ்டிரன் புத்திரர்களை இழந்த ஒருவர் சிறிதும் துயரப்படாமல் இருக்க வேண்டும் என்று தன் சகோதரர்களுக்கு உத்தரவிட்டிருந்தான். பீமனைத் தவிர மற்றவர்கள் அவ்வாறே செய்து வந்தார்கள். திருதராஷ்டிரன் பாண்டவர்களால் நன்கு பூஜிக்கப்பட்டு தன் புத்திரர்கள் ஜீவித்திருந்தால் எவ்வளவு சுகம் கிடைக்குமோ அவ்வளவு சுகத்தையும் போகங்களையும் அடைந்தான். திருதராஷ்டிரனும் பாண்டவர்களை அன்போடு பார்த்து வந்தான். அவர்களிடம் அப்பிரியம் காட்டவில்லை.
இவ்வாறு பாண்டவர்கள் திருதராஷ்டிரனை நன்றாகவே நடத்தி வந்தார்கள். ஆனால் பீமன் மட்டும் அப்பிரியமான காரியங்களை சில சமயம் செய்வான். சில நாட்கள் கழிந்த பிறகு ரகசியமாக ஆட்களைக் கொண்டு திருதராஷ்டிரனுடைய கட்டளைகளை நடக்க ஒட்டாமல் செய்ய ஆரம்பித்தான். மந்த புத்தியை படைத்த துரியோதனாதிகள் கொல்லப்பட்டனர் என்று திருதராஷ்டிரனின் காதில் விழும்படி சொல்வான். துரியோதனன், கர்ணன், துச்சாதனன் இவர்களுடைய செயலை எண்ணி எண்ணி தன் கோபத்தை மறக்கவோ அடக்கவோ அவனால் முடியவில்லை. சில சமயம் திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் கேட்கும்படியாக கூட கடுமையான வார்த்தைகளை சொல்லுவான். பீமனுடைய வார்த்தைகளும் காரியங்களும் திருதராஷ்டிரன் மனத்தை குத்தும். இதைக் கண்டு காந்தாரியும் வருத்தப்பட்டாள். ஆனால் அவள் மகா விவேகசாலி, தர்மம் அறிந்தவள். பீமன் சொல்லும் அப்பிரிய வசனங்களை கேட்கும் போதெல்லாம் தருமமே மானிட வடிவம் கொண்டது போல் விளங்கும் குந்தியை பார்த்து மனத்தில் சாந்தம் அடைவாள். இவ்வாறு 15 வருடங்கள் கடந்தன. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.